செய்வன கட்டை கூட அவுத்தரலாம், ஆனால் இந்த சாம்பார் இருக்கிற கட்டை அவுக்க முடியலப்பா. அந்த அளவுக்கு இப்படி போட்டு சுத்தினா எப்படி தானே அவுக்கிறதுனே தெரியல. அதே மாதிரி பயங்கர சூடாக கொதிக்கிற குழம்பு என்ன பண்ணுறாங்க, இந்த கவரில் ஊற்றி கொடுக்குறாங்க. அந்த கவர் வந்து மெல்ட் ஆச்சுன்னு வச்சுக்க, இதுக்கு இதுலேருந்து வந்து ஒரு வகையான கெமிக்கல்ஸ் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த கெமிக்கல் வந்து குழம்போட குழம்புக்கு மிக்ஸ் ஆகிது நம்ம வயிற்றுக்குள்ளே போனால் கேன்சர் தான் வரும். தயவு செய்து இந்த மாதிரி கவரில் வந்து சூடு சூடாக எதுவும் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது டிஃபன் பாக்ஸோ இல்லை ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டு குழம்பு வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி நிறைய வந்து ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் வந்து சுற்றி சுற்றி கொடுக்குறாங்க வாழை இலைக்கு பதிலாக. அந்த சூடான பொருளை சாதத்தை போட்டு சுற்றி கொடுக்கும்போது அதில் எவ்வளோ ஒரு மோசமான கெமிக்கல்ஸ் வெளியே ரிலீஸ் ஆகும் தெரியுங்களா? அதெல்லாம் நான் உடம்புக்கு தான் போய் பயங்கரமான எக்கச்சக்கமான கேன்சர் நிறைய பிரச்சனை உண்டாக்குது. தயவு செய்து அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். Thank you.